விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறத பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு இன்னத்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒருத்தர் கல்யாண விருந்து இல்லாட்டி மற்ற ஏதோ ஒரு விருந்தை ஏற்பாடு செஞ்சுருக்காரு. அந்த விருந்தில் நாமளும் கலந்துக்கணுங்கிற பிரியத்தில் கால் பண்ணியோ இல்லை நேர்லேயோ நம்மளை இன்வைட் பண்ணுறாங்க. ஆனால் நாம் போய் அங்கே என்ன செய்ய போகிறோங்கிற அலட்சியத்தில் அந்த அழைப்பை வந்து தட்டி கழிச்சிடுறோம். ஆனால் இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? விருந்து அழைப்பை ஏற்காதவங்க அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்த மாதிரின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த மாதிரியான விசேஷங்களில் பெண்களும் இதில் கலந்துக்கலாங்கிறதுக்கு இஸ்லாத்தில் எந்தவித தடையும் கிடையாது. ஆனால் முறையான ஹிஜாபை போட்டிருக்கணுங்கிறது கட்டாயம். இதற்கு ஆதாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, திருமண விருந்துக்கு போயிட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த பெண்களையும் சிறுவர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே அவர்களை நோக்கி மகிழ்ச்சியுடன் எழுந்து சென்று, இறைவா நீயே சாட்சி என்று கூறிவிட்டு அவர்களை பார்த்து, மக்களிலேயே நீங்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் என்று சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விருந்து அழைப்பை ஏற்க மறுக்காதீர்கள்.